மதுரை திருப்பரங்குன்றம் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த ஏ.கே போஸ் வெற்றி பெற்றது செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது தொடர்பாக வழக்கு தொடர்ந்த திமுகவை சேர்ந்த சரவணனுடன் நமது மாநகர செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
இந்த சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அந்த ஏ.கே போஸ் அவருடைய வெற்றியை செல்லாதுன்னு அறிவிச்சிருக்காங்க. அதை எதன் அடிப்படையில் அறிவிச்சிருக்காங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
2016 திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக நான் களமிறக்கப்பட்டேன். அந்த தேர்தலில் நாங்கள் தோல்வியுற்றாலும் தோல்விக்கான காரணத்தை பார்க்கும் பொழுது அந்த ஃபார்ம் ஏ ஃபார்ம் பின்னு வேட்பாளர் அங்கீகாரம் தரக்கூடிய அந்த ஃபார்ம்ல வந்து அதிமுக அன்றைய பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்களுடைய கையெழுத்துக்கு பதிலாக கைரேகை இருந்தது. அந்த கைரேகை வந்து நான் ஒரு மருத்துவராக பார்க்கும் பொழுது எனக்கு அது சந்தேகம் இருந்தது. ஏன்னா நம்ம எல்லாம் நம்ம பேப்பரை எல்லாம் நியூஸ் மீடியாவில் பார்க்கும் பொழுது அவங்க வந்து அப்போலோ மருத்துவமனையில் ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்க, வென்டிலேட்டரோட ஒரு செயற்கை சுவாசத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு மயக்க நிலையில தான் அந்த நேரத்தில் இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ அவங்க கைரேகை வாங்கியிருக்க முடியாது. அங்க அன்றைய தேதியில் ஆளுங்கட்சி அமைச்சர்கள் எல்லாம் வந்து அவங்கள பார்க்கலாம் நாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது டாக்டர் பாலாஜி மட்டும் எப்படி போய் கைரேகை வாங்கினாரு? சட்டத்தின்படி பார்க்கையில ஒரு வாக்காளருக்கு பணம் கொடுத்து வாக்கு வாங்குறது, அவர் வாக்கு போடும்போது அவரை தடுக்கிறது, வாக்கு போட விடாம தடுக்கிறது, இப்படி சில விதிமுறைகள் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுல இந்த மாதிரி ஒரு கைரேகை வாங்கக்கூடிய ஒரு சூழல் வரும், இதுலயும் வந்து ஆளுங்கட்சி முறைகேடு பண்ணுவாங்க அப்படின்னு அன்னைக்கு சட்டம் எழுதும் பொழுது தெரிஞ்சிருந்தா அதுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு அதுக்கு ஒரு ஆன்சர் வச்சிருந்திருப்பாங்க. இன்னைக்கு என்னை கூட வெற்றி பெற்றதை அறிவிக்கிறது கூட ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும் அந்த கிளாசிபிகேஷன்ல. அதனால இது திமுகவோட மாபெரும் வெற்றி, எங்களுடைய மாண்புமிகு தளபதியார் எடுத்த முயற்சிக்கான வெற்றி. அவருடைய முக்கியமான ஒரு குறிக்கோள் வந்து இந்த 21 சட்டமன்ற இடைத்தேர்தலும் மக்களுக்கு பிரதிநிதி வேணும் அப்படின்றனால தொடர்ச்சியாக 18ல எல்லாமே நடக்கணும் அப்படின்னு அவருடைய விருப்பம், அவருடைய முயற்சியுமே அதற்கு தான். அதனாலதான் எங்களுடைய திமுகவோட எம்பிஸ் எல்லாமே வந்து எலெக்ஷன் கமிஷன்ல வந்து போய் மனு கொடுத்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்திலையும் வந்து திமுக சார்பாக வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க. அப்ப நிச்சயம் வந்து இப்ப இந்த தொகுதி இப்ப வந்து இன்னைக்கு தீர்ப்பு வந்துட்டனால தொகுதி காலியாக இருக்கிறது அப்படின்னு உறுதியாகிறது. தேர்தல் கமிஷன் வந்து திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு உடனடியாக இடைத்தேர்தல் இந்த 18 தொகுதியோட சேர்த்து நடத்த வேண்டும்.